நிறுத்து நிறுத்து நிறுத்து. Sorry to disturb your culture program. என்ன சினிமா பாட்டா பாடிட்டு இருக்கீங்க? சொந்த பாட்டெல்லாம் பாட மாட்டீங்களா?
சொந்த பாட்டை யாருப்பா இப்ப கேக்குறா?
ம், அது சரி. எதுக்கு அந்த கலைஞர்களை ஓரமா உட்கார வச்சிருக்கீங்க? வை?
அவங்க தப்பாட்டம்ல, தப்பாட்டம் தூக்கும் போதே அடிப்பாங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன? தப்பாட்டமா போயா?
ஓ மரியாதை மரியாதையா.
ஏய் cool buddy, cool, nothing okay. Asa come come, love you.
என்ன பீமராசு, என்ன அந்த பையன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? என்னதான் இருந்தாலும் பெரிய வீட்டு சாவு இல்லையா? பார்த்து கூட்டிட்டு போங்கய்யா.
உங்களுக்கு யார் தப்பாட்டம் பேர் வச்சது?
நம்ம ஊர்ல தான்.
நீங்க தான் சரியான ஆட்டம். நீ அடி. மிஸ்டர் நாட்டுப்புற singer, come, you start the music. Come.
மக்க கிளங்குதப்பா, மக்க கிளங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கிளங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா.
ஏய், எப்படி அப்போ சவ்வா இழுக்கிற சியா நாலு பொண்டாட்டி கட்டி ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருக்காப்ல. நீ சந்தோஷமா பாடு, நிம்மதியா போவாப்ல. Change the mood, start the music.
மக்க கிளங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா, மக்க கிளங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கிளங்குதப்பா, நாடு கிளங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா, நீ என்ன பெத்த மகராசா, இந்த ஊரை காக்கு ராசா, நீ என்ன பெத்த மகராசா, இந்த ஊரை காக்கு ராசா.
இது ராமச்சந்திரன் வீடுல போயிட்டாரோ? ராமச்சந்திரனே அனாதையா விட்டு போயிட்டேன்.
இளவு வீடு இங்க இல்ல, அங்க போ.
அங்கேயா? அப்புறம் ஏன் இங்க உட்கார்ந்து? ஐயோ, ஆமா, இது பொண்ணுசாமி வீடுல. பொண்ணுசாமி என்ன?
செத்தது பொண்ணுசாமி இல்ல, பொண்ணு தாய்.
பொண்ணுத்தாயா? அம்மா அம்மா அம்மா!
கருவாங்க ஏற்கனவே கோலம் ஆனாலு அவன் எங்க உட்கார்ந்து அழுகிறான் பாத்தீங்களா?
ஏய், என்ன என்ன போகையில போகையில இவங்க எல்லாரும் கூட்டு போக சொல்றேன் நீ? எதுக்கு இப்ப சென்டர் உட்காந்து நீ?
இல்ல அம்மா.
ஏய், இருக்கிற இம்சை தாங்க முடியாத போய் சேர்ந்துச்சது. அங்க ஆம்பளைங்க அங்க அழகா இருக்கா, அங்க வந்து அழுவ. உன்னை ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு நீ ஓவரா அழுதுட்டு இருக்க. நீ பாரு, என்ன சாப்பிட்டு நீ புகையிலே புகையிலே அத்தா
நிப்பாட்டு. என்ன ஏன் பாட்டியா திருப்பி என்கிட்டயே பாடுற?
எனக்கு வேற பாட்டு தெரியாதுப்பா. நீ போகையிலே.
என்னடா இது, புறத்துக்கு பக்கத்துல கதறப்ப அனப்பா உட்காந்து அழுகிறவன இங்க கூட்டி வந்து வேற மாதிரி அழுகுறான். என்ன எனக்கு? டேய் எங்க கிட்டே வா, இந்த வரடா. அண்ணா அண்ணா நான் போ போறேன் போ போறேன் போ போறேன் போ போறேன் போ போறேன்.
வந்தா சுத்தனா? ஐயோ ஆள் தெரியாம அடிச்சுட்டேன்னு உன் காலை கொஞ்சம் காட்டுன்னு.
இடத்த காலி பண்ணு.
அண்ணே என் பணத்தையும் அதுல வச்சுட்டேன்னு, என் பணத்தையும் அதுல வச்சுட்டேன்னு.
எவ்வளவு வச்ச எப்புட்டு வச்ச?
முன்னூறு ரூபா வச்சேன்னு, முன்னூறு ரூபா வச்சேன்னு.
எனக்கு வேண்டியது கிடைச்சு போச்சு, எனக்கு வேண்டியது கிடைச்சு போச்சு.
ஆனா பஸ்ஸுக்கு கூட காசு இல்லன்னு, பஸ்ஸுக்கு கூட காசு இல்லன்னு.
அடுத்த தடவை இன்னொரு இடம் இருக்கு, அங்க போய் பிக்கப் பண்ணிக்க. நான் கிளம்புறேன் ராசா, கிளம்புறேன்.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கியா, நாங்க எப்போதுமே கிளம்பியா. ஏ தங்கி தங்கி எங்க தங்கியா, நீ தூக்கம் போட பேன தண்ணியா. அது பணம் வந்து போகண்டா, அட்டையில உன் பொண்ணு நரி போடண்டா, பொண்டாட்டி ஆடி போடண்டா, பாட்டி அடுத்தவன தேடி போடண்டா. நாங்க தூக்க ஒத்தாடி ரெட்ட வாடி பானை ஓடையா கட்டிங்க போட்டாலே முதலா ஏறாது, போட போட நாயக்கெல்லாம் மூஞ்சி வீணாது. சண்டையை போட்டு சண்டையை போட்டு ரோட்டில் படுத்துக்கிறா, அந்த கடனை கொடுத்த மாட்டை இருந்த அவனை கேட்டுக்கிறா. கடனை உடனே வாங்கி ஒருத்த கல்யாணம் பண்ணிக்கிறா. இவன் தந்த வழக்கில் தலையை விட்டு எல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிறா. ஒரு மக்களும் மூஞ்சி வந்து அவன் மக்கள் ஊத்திக்கிறா. பச்சை பச்சை பச்சை. சங்கி மங்கி சங்கி மங்கியா, நாங்க எப்போதுமே கிளம்பியா. ஏ தங்கி தங்கி எங்க தங்கியா, நீ தூக்கம் போட பேன தண்ணியா.
இந்த பாட்டு என்ன பாடன்னு தெரியுமாடா? அவங்கள சொல்லுவாங்க கேளுடா.
சிவாஜி.
தெய்வமே, தெய்வமே, தெய்வம். அப்பா, என் தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வம் எங்க போச்சு? என்னை விட்டு எப்படி போச்சு? இந்த அப்பாவை விட்டு எப்படிப்பா போனீங்க? அப்பப்பா தூக்கத்துல கிடந்தாங்க தூக்கி வச்சு கொஞ்சம் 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 வைக்கல. அக்கா, அப்பா எங்க? அக்கா, அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா அப்பா என்னடா போட்டா வச்சிருக்கீங்க? எங்க அப்பா எங்க?
ஐயா கண்ணு, அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சுப்பா.
கொண்டு போயிட்டீங்களா? யாரை கேட்டா கொண்டு போனீங்க? யாரை கேட்டு கொண்டு போனீங்க? சண்டாளைகளா, பெத்த பிள்ளை நான் வராம எப்படா கொண்டு போனீங்க? விட மாட்டேன்டா. டேய், சுப்ரீம் கோர்ட் போய் அவங்க மேல கேஸ் போடா, விட மாட்டேன்டா.
டேய் ஏய், எல்லா மரியாதையும் ஒழுங்கா தான் பண்ணிருக்கு. என்ன கத்துற?
எது கத்துறனா? ஹலோ, உங்க கடையில அப்பள கட்ட காணான்னு கத்தலக்க, எங்க அப்பனை காணான்னு கத்திக்கிட்டு இருக்கேன். இது உங்க வீடு இல்ல, என் வீடு. நல்லா நான் வச்சுக்கங்க. உசுறு கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கேன். பேசாம வேலைக்கு பாப்பையா. யாரை கட்டியா கத்துற? கக்க அப்பா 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 அப்பா. என்னடா மாமா ஓமா? உங்க அப்பா மாதிரி எங்க அப்பா எவ்வளவு நேரம் அழுதாலும் அழுக விட்டு வேடிக்கை பாப்பாண்டா. இடையில வந்துகிட்டு ஏன் கத்துறேன்னு கேட்க மாட்டானா எங்க அப்பா?
ஏய் ஏய்
உங்ககிட்ட பேச நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். அப்பா அடிக்க வர்றாங்கப்பா. நீ இல்லாத ஆளாளுக்கு கையை ஓக்குறாங்களே, இவங்களை எப்படி சமாளிப்பேன்?
டேய் தம்பி,
விடுறா தம்பி. டேய் என்னடா நீ அஞ்சு வருஷமா படுக்கையில கிடந்த உடம்புடா. நீ வர்ற வரையும் பாடி தாங்காது. நீ வர்ற தகவல் எங்களுக்கு தெரியல. ஆனா செய்ய வேண்டிய காரியங்களை நாங்களே முடிச்சோம்.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் போய் புதைச்சதை தோண்டியாவது எங்க அப்பாவை தூக்கி பார்க்காம வரமாட்டேன்.
புதைக்கலையா, எரிச்சிட்டோம்.
எரிச்சிட்டீங்களா?
அட படுவாவிகளா, சூடா காப்பி குடிச்சா கூட தாங்க மாட்டாரா? அவர் மேல நெருப்பள்ளி கொட்டிருக்கிறா, உருப்படியாளா நீங்க? என் சந்தன கட்டையை எரிச்சிட்டீங்களா? அப்பா அப்பா, என் தெய்வமே தெய்வமே, அப்பா, இந்த திண்ணையில கிளையா கிளம்பேப்பா, போயிட்டேப்பா. அப்பா, ஐயோ, சுடுகாடு எங்கிட்டு இருக்கு தெரியலையே. ஐயோ, முன்ன பின்ன செத்தா தான் சுடுகாடு தெரியும் பாக்கி, அது தெரியா போச்சே. நான் என்ன பண்ணுவேன்? இந்த பக்கம் தான் வாடகை அடிக்குது. தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வம் எங்க இருக்கு? என் தெய்வம். அப்பா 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 அப்பா, ஓ பாட்டுக்கு போயிட்டியப்பா. அப்பா அப்பா, வெள்ளையும் சொல்லியுமா திருவியப்பா. அப்ப வந்து போய் வெள்ள வெள்ளை கிடக்கப்பா.
ஏல, என்ன
ஐயா, எங்க அப்பாயா, எங்க அப்பாயா, நான் வெளியூர் போன நேரம் பார்த்து செத்து போயிட்டாரியா. எங்க அண்ணங்காரங்களா எனக்கு தெரியாம கொண்டாந்து எரிச்சிட்டாங்க. முகத்தை பார்க்கலாம்னு வந்து பஸ்மமாய் கிடக்கிறாரியா இப்படி.
செல்லக்கண்ணு மகனா நீ?
ஆமா சாமி.
மூதேவி, உங்க அப்பனை எரிச்ச இடம் அங்க இருக்கு.
அங்கேயா? அப்ப இது யாரு?
முந்தா நாள் செத்து போனாலே சாந்தி, தூக்கு போட்டு செத்து போன சாந்தி.
சாந்தியா? தூக்கு போட்டா.
ஹலோ சுஜி.
நன்றி நன்றி.